ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வரட்டுமா?
இந்த கொஞ்சம் வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஏய், உன்னை கொஞ்சம் வேற யார கொஞ்சம் சொல்றேன்?
ஏன் உங்களுக்கு வேற ஆளா இல்ல? அதான் எது வீட்டுல இருக்காளே.
நேத்து நடந்தது இன்னும் நீ மறக்கலையா?
மறக்கிற மாதிரியே நடந்துக்கிட்டீங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம முத்தம் கொடுக்கறா, நீங்களும் அதை ஏத்துக்கிட்டு மயங்கி நின்னீங்களே.
என்ன என்ன பண்ண சொல்ற நீ? அவ கண்ணத்தை அழிஞ்சிருந்தானா பலாரு திரும்ப அவ கண்ணத்தை அழிஞ்சிருப்பேன். முத்தல்ல கொடுத்தா அதை எப்படி திரும்ப கொடுக்க முடியும்?
ஏன் கொடுத்து பார்க்க வேண்டியதானே?
ஐயோ காயத்ரி, நீ நினைக்கிற மாதிரி எனக்கு அவன் மேல பாசம்லாம் இல்ல. அவ என்னைக்கு என்ன ஒதுக்குனாலோ அன்னைக்கே நான் அவளை வெறுத்துட்டேன்.
சத்தியமா?
சத்தியமா.
அப்ப அந்த பையன் மேல?
அவனே எனக்கு பிடிக்கலங்கிற அவனை எப்படி எனக்கு பிடிக்கும்?
Correct correct. இப்பதான் என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குங்க.
நீ நிம்மதியாரு, நான் போயிட்டு வரேன் ஆபீஸ்க்கு.
இருங்க இருங்க.
என்ன
இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடு.
இந்த பஸ்ல தூக்கிட்டு போக சொல்றியா?
ஏன் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு உங்க வயிறு கெட்டு போயிடும்.
என்னால முடியாது.
அதான் நான் இருக்கேன்ல, நானே சமைச்சேன்.
நீ சமைச்சியா? என் பாத்திரம் எல்லாம் ஃபுல்லா இருக்கா? எனக்காக சமைச்சே? ஐயோ ஐயோ,
சும்மா இருங்க போங்க. என்னங்க, இன்னைக்கு கிருத்திகை, முருகன் கோயிலுக்கு போனோம். 5 மணிக்கெல்லாம் வந்துருங்க.
5 மணிக்கு என்ன, 4 மணிக்கே வந்துடுறேன்.
அம்மா சரி.
போயிட்டு வரேன்.
இத பாரு கோபாலகிருஷ்ணா, நான் சொன்னதை கரெக்டா செய்யணும்.
ஓகே மம்மி, அசத்துற.
போ போ, அப்பா போறாரு.
அண்ணாமலை, வழக்கமா கொடுக்கிற கிங்ஸ் ஃபில்டர் கொடு.
தரேண்ணே. இந்தாங்கண்ணே.
மேட்சஸ் கொடுப்பா.
ஓகேண்ணே.
டேய் நில்றா, வாடா இப்படி திரும்பு. டேய் என்னடா இது, ஏன் கேரியர் மாதிரி இருக்கு?
எங்க வீட்டு கேரியர். எங்க தாத்தாக்கு டிஃபன் எடுத்துட்டு போறேன்.
ஓஹோ அப்படியா, கொஞ்சம் இரு. அண்ணாமலை, 2 சாக்லேட் கொடு. ஆ இந்தா.
எங்க அம்மா கண்டாலி கிட்ட எல்லாம் எதுவும் வாங்க கூடாது சொல்லிருக்காங்க.
டேய் நான் உன் அப்பாடா.
இதே சின்ன மாமி முன்னாடி சொல்லுங்க, அப்புறம் நான் உங்களை அப்பான்னு கூப்பிடுறேன்.
ஏய் டேய் டேய் டேய்.
மம்மி, சொல்லிடாதீங்க. Thank you.
Hi Sivaramakrishnan, இன்னைக்கு என்ன உங்க டிஃபன் கேரியர் ஸ்பெஷல் ஐட்டம்?
இனிமே தான் கேரியர் ஓபன் பண்ணி பார்க்கணும்.
என்ன எல்லாரும் கேரியர் எடுத்து வந்தா நீ தட்டு எடுத்துட்டு வர்ற?
நான் பேச்சுலர்ல ஆள் கொஞ்சம் போடுங்க.
அத வெளியில வாசல் நின்னு எடுத்துக்கலாமே. நீ உட்கார்றா. டேய் எம்டி, அடடடடட, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கு இப்படி ஊட்டி விட்டுருக்கியா? வழியறான் பாரு, நிறுத்துறா. மாமி, என்ன கேரியரை பாத்துட்டே இருக்கிறீங்க? பிரிங்க.
இதோ பிரிச்சுட்டே இருக்கேன்.
போடுங்க.
அம்மாவாசை காக்காய்க்கு சோறு வைக்கிறது இல்ல, அது மாதிரி நினைச்சிட்டு வைங்க. அடேங்க அப்பா சிவராமகிருஷ்ணன், என்ன என்ன கேரியர் களை கட்டுது? சிக்கனு, மட்டனு, ஃபிஷ், எக், அடரா இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான்.
அச்சச்சோ, இன்னைக்கு கிருத்திகை ஆச்சே.
என்ன நொச்சோ? மாமி, இந்த கிருத்திகை அமாவாசை எல்லாம் ஓரத்துல வச்சுக்க. இது பெரிய குளம், எல்லாத்தையும் கட்டு. ராமகிருஷ்ணன் போடு.
பிரதர், எனக்கு சின்ன டவுட். இன்னைக்கு கிருத்திகை கோயிலுக்கு போகணும்னு என் பொண்டாட்டி சொன்னா, அதை மறந்துட்டு இதெல்லாம் அனுப்பிச்சிட்டாலோ?
விடுங்க பிரதர், வீட்டுல அவங்க மறந்தாதான் நம்ம எல்லாம் இப்படி நல்ல ஐட்டம் சாப்பிட முடியும். எனக்கும் வாச்சிருக்காளே ஒரு பொண்டாட்டி, தயிர் சாதம் பச்சை மிளகா, தயிர் சாதம் பச்சை மிளகா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு பண்ணுவா பிரதர்.
என்ன,
பச்சை மிளகாய்க்கு பதிலா பச்சை வெங்காயத்தை வச்சிருவா. இருக்கட்டும், அவளையே நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இல்ல பிவி, நீ எதுக்கு மண்டை மண்டை ஆட்டுறேனே புரியல. மூஞ்சி தெரிஞ்சதுனால ஒரு ரியாக்ஷன் பார்த்து புரிஞ்சுக்கலாம்.
பிரதர், அவர் பேசிக்கிட்டே இருப்பார், நீ போடுப்பா.
சரி, இந்தாங்க.
டாபர்மேன் குலைக்குது, போடுங்க.
சிவராமகிருஷ்ணா, எனக்கு கொஞ்சம் போட.
பாரு, பிச்சைக்காரன் தட்டேந்திரான் பாரு.
யாரு? நான் பிச்சைக்காரனா? நான் இந்த கம்பெனி எம்டி.
நீ எம்டி மாதிரி ஒரு நாளாவது நடந்துக்கிறியாடா? கரெக்டா லஞ்ச் பிரேக்ல டைனிங் டேபிள் உட்கார்ந்து எங்க தட்டையே பார்த்துருந்தா நாங்க எப்படி சாப்பிடுறது? ஓ சொந்த காசுல ஒரு நாளாவது 1/4 கிலோ கறி வாங்கி சாப்பிடுறா.
பிரதர், நம்ம எம்டி.
என்னையா எம்டி இவன்? லண்டன் கேம்பிரிட்ஜில் படிச்சானா, யூனிவர்சிட்டியில் படிச்சானா? கொட்டாம்பட்டி தின்ன பள்ளிக்கூடத்துல கணக்கு தப்பா போட்டு வாத்தியார் எடுத்து செருப்படி வாங்குவான். ஊட்டிக்கு டூர் போனப்ப குறுக்கா தூங்கிட்டு இருக்கும்போது கோட்டை திருடிட்டு ஓடியாண்டான். இவனுக்கெல்லாம் ஒரு பாத்திமா, பேசத்தான் ஓபன் பண்ணி காட்ட மாட்டேங்கிற, உன் டிஃபன் பாக்ஸாவது ஓபன் பண்ணி காட்டு.
நீங்களே திறந்து பாருங்க.
ஓ, அதையும் நான் தான் ஓபன் பண்ணிக்கணுமா?
என்னாச்சு?
என்ன இது, அதே பச்சை மிளகா அதே தயிர் சாதம். என் பொண்டாட்டி விட நீ மோசமா இருப்ப போல இருக்க.
நீங்க மட்டும் டெய்லி தயிர் சாதமும் பச்சை மிளகாவும் சாப்பிடும்போது நான் மட்டும் எப்படிங்க வெரைட்டியா சாப்பிடுறது? அதாங்க. என்னங்க,
ஒரே வார்த்தையில ஆட்ட டச் பண்ணிட்டு நீ இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த முக்காடு எதுக்கு?
ஐயோ வேணாங்க.
அத மட்டும் காட்ட மாட்டேங்கிறியே.
நான் ரெடி, ஏய் நீங்க ரெடியா? ஆஹா நான் ரெடி, ஏய் நீங்க ரெடியா?
நான் ரெடி, ஏய் நீங்க ரெடியா? நான் ரெடி, ஆஹா நீங்க ரெடியா?
மடி காயத்ரி, இந்த இதுல பூஜைக்கு வேண்டிய சாமான்லாம் வச்சிருக்கேன். இந்த 10 ரூபாய ஐயருக்கு தட்சணையா வச்சுட்டு சீக்கிரமே குழந்தை பிறக்கணும்னு கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு வா.
சரி அத்தை.
வெக்கத்தை பாரு.
ஐயோ மாமாங்க.
ஏய், என்ன ரெடின்னு பாட்டிலே சொல்றியோ?
விடுங்க அண்ணா. சரி சரி, போய் முகம் கழுவிட்டு வாங்க, கோயில் போயிட்டு வரலாம்.
முகம் கழுவுறதா? குளிச்சுட்டே வர என்வி சாப்பிட்டுருக்கேன்ல. ஆமா, இன்னைக்கு கிருத்திகாச்சே, எப்படி மட்டன் சிக்கன் அனுப்பிச்சே? சூப்பரா இருந்துச்சு போ.
இருங்க, மட்டன் சிக்கனா? என்ன சொல்றீங்க?
ஆமா காயத்ரி, கிண்ணத்துல இருந்த முட்டை பொரியல் நல்லா இருக்குன்னு கணேஷ் அப்படியே முழுகிட்டாரு.
முட்டை பொரியலா?
என் எம்டிக்கு மீன்னாவே பிடிக்காது. நீ வச்ச ஃபிஷ் ஃப்ரையை டேஸ்ட் பண்ணிட்டு 5-6 துண்டுல சாப்பிட்டாரு.
ஃபிஷ் ஃப்ரையா?
அதை விட ஹைலைட் என்ன தெரியுமா? நம்ம அரவிந்த் சாமி இருக்காரு, மட்டன் குழம்பு ஊத்தி சப்ப குட்டியில சாப்பிட்டாரு. நீ பாத்திருந்தா அசந்திருப்ப. மொத்தத்துல சிக்கன் 65 A1.
அப்பா போதும், நிறுத்துங்க. உங்களுக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? பின்ன என்ன கிருத்திகா அதுமா இப்படி பேசுறது? முருகா முருகா, நான் இதெல்லாமா பண்ணி கொடுத்தேன் உங்களுக்காக? உருளைக்கிழங்கு குருமா, முட்டைக்கோஸ் பொரியல், காலிஃபிளவர் பக்கோடா, கத்திரிக்காய் ஃப்ரை, இதெல்லாம் தானே செஞ்சு கொடுத்தேன். இதெல்லாம் விட்டுட்டு மட்டன் சிக்கன்னு குழப்புறீங்களே.
இல்ல காயத்ரி, நீ தான் டிஃபன் கேரியர்ல.
நான் பண்ணி கொடுக்கல.
பண்ணல?
ஆஹா.
அப்ப அந்த டிஃபன் கேரியர். ஓ
பையன் ஏதோ தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான் போல இருக்கே, இந்த மொழி முழிக்கிறான்.
காயத்ரி, கொஞ்ச நேரத்துல உன்னை ஏமாத்தினா பத்தியா? நீ என்னமோ நினைச்சது வெஜிடேரியன் தான். ஆனா நம்ம ஆபீஸ்ல சாப்பிட்டவங்க எல்லாம் முட்டைக்கோஸ் பொரியல முட்டை பொரியல் மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. கத்திரிக்காய் ஃப்ரையே அப்படியே ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் சிக்கன் பகோடான்னு நினைச்சு நீ நினைச்ச காலிஃபிளவர் பகோடா.
போதும் போதும், நிறுத்துங்க. இதுதான் இப்படி குழப்பி குழப்பி சொன்னீங்களா? கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிடுச்சு. என்னமோ ஏதோன்னு ஷாக் ஆயிட்டேன். சரி போய் குளிச்சிட்டு வாங்க.
நீ வா குளிக்கலாம்.
நான் குளிக்கிறேன்.
நீ வந்தாதான் குளிப்பேன். நீ வா நீ.
என்ன நீங்க? வா.
Hello friend.
இவனா?
ஏய் என்னடா?
எங்க மம்மி காலையில கறி குழம்பு வச்சு சாப்பாடு கொடுத்துச்சுல, அந்த டிஃபன் கேரியரை வாங்கிட்டு இந்த டிஃபன் கேரியரை கொடுத்துட்டு வர சொல்லிச்சு. மம்மி திட்டுவாங்க, சீக்கிரம் கொடுங்க.
ப்ளீஸ் காயத்ரி, அந்த பையன் சொல்றது நீ நம்பாத.
போதும், நிறுத்துங்க. இன்னொரு வார்த்தை கூட பேசாதீங்க. அவ கொடுத்த சாப்பாட்டை திருட்டு தனமா சாப்பிட்டுட்டு ஒண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்கல்ல.
இல்ல காயத்ரி, ஐயோ காயத்ரி, நான் சொல்றதை நம்பு காயத்ரி.
போதும், பேசாதீங்க. நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
காயத்ரி, காயத்ரி, நீ கிருத்திகை கோயிலுக்கு போன காயத்ரி.
கோயிலும் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
ஏமா இப்படி எல்லாம் பிரச்சனை வரதால கல்யாணமே வேணாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
நான் தான் அப்பவே விட்டுட்டேனேப்பா, நீ தான் திடீர்னு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்து நின்ன.
ஏன் தப்புதான்.
4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இப்ப இருக்கிற நிலைமை என்ன, எல்லாம் என் தலையெழுத்து.
என்னடி அம்மா, என்னாச்சு இப்படி தனியா உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்க?
இப்படி வந்து உட்காருங்க மாமி. நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? இந்த காலத்து ஆம்பளைங்களுக்கு நன்றி விசுவாசமே கிடையாது. வகை வகையாதான் ஆக்கி போட்டேன், அதெல்லாம் பத்தலன்னு வகைய எவகிட்டயோ போய் மாட்டிக்கிட்டாரு. இப்ப நல்லா அவஸ்தைப்படுறாரு. அவரை பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு. புருஷன் வேலை செய்யற ஆபீஸ்ல ஒரு பொண்ணு மடிசார் கட்டிட்டு வந்திருக்கா. அத பார்த்துட்டு அவர் அதே மூட்ல வீட்டுக்கு வந்து நீயும் மடிசார் கட்டிக்கோ, அதை பார்த்து நான் ரசிக்கணும்னு ஒரே பிடிவாதம். எனக்கா மடிசார் கட்ட தெரியாது. சரி நானே கட்டி விடுறேன்னு சொல்லி லெப்ட்ல ஒரு சொருகு, ரைட் ஹிப்ல ஒரு சொருகு சொருகுனாரு பாருங்க.